சொல்லுங்க.
நாங்கள் 1983 ஆண்டு ஜூலை கலவரத்தில் பாதிக்கப்பட்டு தென்பகுதியிலிருந்து கப்பல் மூலமாகவும் ரயில் மூலமாகவும் யாழ்ப்பாணத்துக்கு வந்தோம். வந்த நேரத்தில் ஜிஏ எங்களை பொறுப்படுத்து அதில் ஒரு பகுதியை ஏஜிஏவுக்கு தென்மராட்சி சாவகச்சேரி ஏஜியிடம் ஒப்படைச்சார். அப்போ சாவகச்சேரி ஏஜியாக இருந்தார் மிஸ்டர் துர்ராசா. அப்போ அவர் இருக்கிற நேரத்தில் அவருக்கு கீழே இசசுவா வேலை செஞ்சார் இன்னொரு துர்ராசா நாவில சேர்ந்தவர். அப்போ அவர் என்ன ஊர் தொண்டர்களை வச்சு தான் இந்த எங்களையெல்லாம் பராமரித்து கொண்டிருந்தாங்க. இப்போ அந்த துர்ராசம் வந்ததுனால அவர் வந்து ஒரு நிறுவனத்தோடு இருந்தார். அப்போ அறவழி போராட்டக்குழுங்கிற நிறுவனத்தோடு. அப்போ இந்த அறவழி போராட்டக்குழு என்ன செஞ்சது, அங்கே வந்து வேலை செஞ்சவங்களெல்லாம் தொண்டராக்கி போட்டு தாங்களும் அவங்களுக்கு சம்பளம் தாரன்னு சொல்லி அவங்கள வச்சு கொண்டு பராமரிக்க வச்சு. அந்த நேரத்துலேயும் கூட மக்கள் பல பிரச்சனை, பருப்பு போகுது, அது போகுது, இது போகுது, சாமான்கள் வெளியில் போகுதுங்கிற பல பிரச்சனைகள்லாம் இருந்து கொண்டு இருந்தது. அப்போ அந்த மாதிரி சாமான்லாம் கடத்துகிறாங்கள். அதாவது நம்ம அங்கேருந்து தென்பகுதியிலேருந்து வந்தவங்க இப்போ இங்கே யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவங்களும் தங்க தங்களோட உறவினர் வீடுகளுக்கோ அப்படியே போயிட்டாங்க. வந்தவங்க முழுமையாகவே யாழ்ப்பாணத்தை பற்றி ஒன்றும் தெரியாத சனங்கள் தான் இங்கே வந்திருந்தது. அப்போ யாரோட கதைக்கிற, யாரோட பேசுகிற, யாருக்கு என்ன செய்கிறது அப்படிங்கிற அங்கே தென்பகுதியில் பிரச்சனைப்பட்டு வந்தாலும் கூட இங்கேயும் ஒரு பிரச்சனைங்க மாதிரி சில நேரத்தில் அடி போடக்கூடப்பட்டது. இங்கே அங்கேருந்து வந்த அகதிகளுக்கு இங்கே இந்த தொண்டர்களை வச்சு அடிக்கக்கூட செய்தாங்க. அப்படியெல்லாம் பொறுத்து கொண்டு அப்போ அதில் இருந்த நேரத்தில் தான் இந்த மாதிரியான ஒரு
யார் உங்களை அடிக்க, எந்த தொண்டர்கள் வச்சு யார் அடிச்சாங்க?
அதுதான் பரவலி தொண்டர் தானே, எல்லாரையும் அடித்தாங்கண்ட இல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை பட்டு கொண்டாங்கனாக்க அவங்க கொஞ்சம் சண்டித்தனம்லாம் காட்டினாங்க. இப்போ பொதுவாக என்ன இப்போ நான் பிரச்சனைகளும் போகாதனால எனக்கு ஒரு அந்த மாதிரி இது தாக்கங்கள் இருக்க இல்லை. சிலர்கள் அப்படியும் தாக்கப்பட்டவங்களும் கூட. மற்றது பொதுவாகவே அங்கேருந்து வந்தவங்களுக்கு இங்கே உள்ள பாசைகள், இங்கே உள்ள தண்ணிகள் எல்லாமே கொஞ்சம் காலத்துக்கு கஷ்டமாக தான் இருந்தது. அப்போ அதெல்லாம் சமாளித்து கொண்டு இருக்கிற நேரத்தில் தான் இந்த மாதிரியான அரசாங்கம் திரும்பவும் போகிறவங்களுக்கு 6000 ரூபா கொடுக்கறதுக்கு தயாராக இருந்துச்சு, மீளவும் தங்களோட சொந்த இடத்துக்கு போகிறதுக்கு. அப்போ யாழ்ப்பாணத்தில் பிறப்பிடமாக கொண்டவங்களாம் 6000 வாங்கிட்டு தங்களோட வீடுகளுக்கு போயிட்டாங்க. அப்போ இவங்களும் போக முயற்சிக்க அறவழி போராட்ட குழுவில் சொன்னாங்க, நீங்கள் போக வேண்டாம், நீங்கள் இருங்க, உங்களுக்கு காணி வீடு எல்லா வசதியும் நாங்கள் செய்து நாங்கள் இங்கேயே வச்சிருப்போம், நீங்கள் திரும்பவும் போய் அங்கே வந்து இந்த பசப்பு வார்த்தையை நம்பி மக்களும் இருந்தாங்க. இல்லாட்டி அந்த 6000 ரூபாய்க்கு இந்த நல்ல நோக்கத்தோடு அந்த அறவழி செயல்பட்டிருக்குமா இருந்தால் இந்த 4000 ரூபா தான் ஏக்கர். இந்த காணி இப்போ வாங்கிய காணி வந்து 4000 ரூபாய்க்கு தான் வாங்கினாங்க. அப்போ நல்ல நோக்கம் இருந்திருந்தால் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அரை அரை ஏக்கர், அப்போ 2000 ரூபா தான் அதுக்கு போயிருக்கும். மிச்சம் 4000 ரூபாய்க்கு அன்னைய நிலைமையில சாதாரண கொட்டியில் போட்டிருக்கலாம். சாதாரண ஒரு வீட்டை அமைச்சு கொண்டு இருந்திருந்தாண்டா இன்றைக்கு அப்போ 84 குடியேற்றப்பட்டது. இன்றைக்கு 25 வருஷத்துக்கு பிறகு அந்த குடும்பங்கள்லாம் பெரிய குடும்பங்களாயிட்டுது. 4-5 பிள்ளைகள் வளர்ந்து கல்யாணம் முடிச்சாலும் இருந்து. அப்போ அரை ஏக்கர் காணி இருந்திருந்தால் இப்போ இன்றைக்கு சக இந்த ஊர் மக்களுக்கு ஒரு குடும்பத்தில் ஒரு வீட்டில் இருந்தவங்களுக்கு 4 பிள்ளைகள் இருந்தால் 4 வீடு, அந்த மாதிரியான திட்டம் இந்த மக்களுக்கும் கிடைச்சிருக்கும். அப்போ அந்த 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 மாதிரியான சூழ்நிலை இல்லைன்னா இவங்களுக்கு அந்த மாதிரி நோக்கம் இருக்குல்ல. இவங்களுக்கு என்னென்னா இது ஒரு ப்ரொஜெக்டாகவே வச்சுக்கொண்டிருப்போம், தொடர்ச்சியான ஒரு ப்ரொஜெக்டாகவே. இப்போ இவங்களுக்கு வீடு கட்ட போகிறோம், இவங்களுக்கு அதை செய்ய போகிறோம், இதை செய்யறோன்ட்டு வேறு நிறுவனங்கள்லேருந்து நிதி பெறுற நோக்கத்துக்காக வேண்டி தான் இவங்கள் அப்படி செய்தாங்கிறத தான் நாங்கள் இப்போ யோசிக்கிறோம். அப்படி இருக்க நேரத்தில் தான் இல்லாட்டி அந்த குடும்பங்கள் அப்படி இருந்தால் நம்ம இருந்திருக்கும், போயிருக்க போக வேண்டிய அவசியம் இல்லை. பிறகு காலத்துக்கு காலம் இங்கே பிரச்சனைகள் வந்தால் பல்வேறு இயக்கங்கள். அப்போ இந்த மக்கள் ஊர் மக்களுக்கு தெரியும், ஒரு இயக்கத்தால் பாதிக்கப்பட்டால் அந்த இந்த மற்ற இயக்கத்தில் உள்ளவங்க அவங்கள சமாளிச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்களோட உறவினர்கள் ஏதோ ஒரு எல்லா இயக்கங்கள்லையும் மாறி மாறி இருந்தாங்க. ஆனால் தென்பகுதியிலேருந்து வந்தவங்களுக்கு எதுவும் தெரியாது, என்னவும் தெரியாது. சில பிள்ளைகளை பலி கொடுத்ததும் பல துன்பங்களை அனுபவிச்சதும் இந்த மாதிரியான நிலையில இருந்தது. அப்போ அந்த காலத்தில் தான் இங்கே ஒரு காணி வாங்கப்பட்டது மரமுழவில் 4000 ரூபா படிக்கும். அப்போ 4000 ரூபாய்க்கு வாங்கின காணியை இவ்விரண்டு பரப்பாக பிரித்து ஒரு அரசாங்கம் தந்த தரப்பால போட்டு அந்த தரப்பால ஒரு லைனாக போட்டு மலையகத்தில் உள்ள தோட்ட வாழ்க்கையோட மோசமான வாழ்க்கையை ஒரு குறுகிய வாழ்க்கையை வாழ வேண்டியிருந்தது. இதை பார்த்த சிஸ்டர் மரிய ரோசா என்ன வந்து பார்த்து இந்த அனுபவத்தெல்லாம் பார்த்து அவ அரசாங்கத்துடைய தொடர்பு கொண்டு ஒரு வீட்டு திட்டத்தை பெற்று தந்தார். அந்த வீட்டு திட்டத்துக்கு இந்த அறவழி என்ன செஞ்சதுன்றால் அப்போ அந்த ரெண்டு பரப்பு காணியாக தான் அப்பவே பிரித்து கொடுத்துருக்கலாம். ஏனென்றால் அது வந்து அந்த மக்களுக்காண்டி வந்த காணி, அவங்களுக்கு அந்த நோக்கம் இருக்கு இல்லை. அப்போ அந்த காணியை அவ வச்சு கொண்டு ரைட் நீங்கள் கொண்டாங்க நாங்கள்லாம் செய்கிறோன்னு சொல்லி இந்த தொண்டர்களை வச்சு தான் கல் மண்ணம் பறித்து சீமந்தெல்லாம் கொண்டாந்து இதில் பல மாதிரியான ஊழல்கள் நடந்தது. அப்போ நான் அந்த நேரத்தில் நபில் ஸ்கூலில் வேலை செஞ்சிருந்ததுனால நான் பூரணமாக அங்கே இருக்கிறதுல வேறு போகிற நேரம் தான் என்னென்னா 10 லோட் கல் வந்தால் 20 லோடு 25 லோட் கல்லுன்னு சொல்லி தான் இங்கே பதிகிறது, பதிஞ்சு அந்த காசுகள் எடுக்கிறது. இந்த மாதிரியா இருந்த தொண்டர்களில் ஒருத்தருமே இன்றைக்கு இங்கே இல்லை, இந்த மண்ணில் இல்லை. ஏனென்றால் அவ்வளோ கஷ்டப்பட்டவர்கள் தான் அங்கே தொண்டராக வந்து நின்றாங்க. அவ்வளோ பேரும் வசதி படைச்சவங்களா வெளிநாடுகளுக்கு போய் சேர்ந்துட்டாங்க. அப்போ வந்த மக்கள் வாடிக்கொண்டிருக்க தொண்டராக வந்தவங்கெல்லாம் இன்றைக்கி வெளிநாட்டில் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் அறவழி போராட்டக்குழு எங்களுக்கு வரநாட்டில் தெரியும், அவங்களுக்குன்னு ஒரு காரியாலயம் கூட இல்லாமல் இருந்தது. அப்போ நாங்கள் வந்த உடனே தான் அவங்க அங்கங்கே கூட்டம் நடக்கிறது, சின்ன சின்ன போராட்டங்கள், அதாவது இந்த ஆடு கோயிலில் ஆடு வெட்டக்கூடாது, அது இது மாதிரியான சில இதெல்லாம் செய்து கொண்டிருந்தாங்க. இது வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ப்ரொஜெக்ட் செய்கிறதுக்கான வாய்ப்பாக போயிட்டுது. மற்றபடி அவங்கள்ட்ட வேலை செய்கிறதுக்கும் ஆட்கள். அப்போ இங்கே பப்பட கம்பெனி அது இதெல்லாம் ஆரம்பிக்க இது எல்லாம் வெளிநாடுக்கு அனுப்பப்பட்டு பணம் பிடிச்சி அனுப்பப்பட்டு இதெல்லாம் தாங்கள் தான் செய்கிறதாக நிதிகள் பெறப்பட்டு பல்வேறு விதமாக இவங்க நிதிகளை சேகரிக்கிறதுக்கு உண்மையிலேயே கைதேர்ந்தவர். அதில் அறவழி போராட்டக்குழு செயலாளர் ஜீவகதாஸ் வந்து எந்த மாதிரி நிதிகளை நிதி நிறுவனங்கள் வசூலிக்கிறவங்க சரியான தகுதி, சரியான கட்டிக்காரர். ஆனால் அது இந்த மக்களுக்கு எந்த விதமான உதவியும் கிடைக்கல. அப்போ சிஸ்டர் அந்த வீட்டை கட்டி முடிஞ்ச உடனே இவங்க என்ன, இவங்க கட்டினது சிஸ்டர், அதை திறந்து வச்சு திறப்பு வழங்குறவங்க அறவழி போராட்டக்குழு. அறவழி போராட்டக்குழு இதை அனுபவிச்சதை தவிர ஒன்றும் செய்யலை. ஆனால் அவங்க தான் திறப்பு வழங்குறேன்னு சொன்னால் இன்னும் 3 மாதத்தில் அவங்களுக்கு உறுதியை தருவோம். இப்போ சொல்லி 25 வருஷம் ஆகுது, அந்த உறுதி கொடுக்கல. பிறகு இப்போ பல தொல்லைகளுக்கு பிறகு எல்லா இடங்களுக்கும் போய் இப்போ திரும்ப வந்து இப்போ இருக்கிற நேரத்தில் இங்கே Maravanpulavu அந்த வீட்டு திட்டம் கொடுக்குறாங்கன்னு இல்லை எல்லாரும் வராங்க. வர வர போக போகிறவங்களுக்கெல்லாம் ஜீவ சொன்ன காரணம் என்ன, இது வந்து 3 பேருக்கு பேரில் தான் அந்த காணி இருக்குது. அந்த 3 பேரில் ஒரு ஆள் செத்து போனார், ஒரு ஆள் வெளிநாட்டில் இருக்கிறார். நான் என்ன செய்யறது, நான் ஒன்றும் செய்ய இயலாது அப்படி சொல்லி வந்தவங்களாம் திரட்டி விட்டார். இல்லாட்டி வந்தவங்களும் இன்றைக்கு குறைஞ்ச ஒரு 30 குடும்பம் இங்கே நிலைச்சி இருந்திருக்கும். எல்லாரும் இப்படி சொல்லி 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 திரட்டி விட்டு பிறகு இதில் மிச்சம் இருந்தவங்க இங்கே இருக்கக்கூடியவங்களா வச்சு தேனிய நிறுவனங்கள், அந்த சுவிஸ் நிறுவனத்திலேயோ மற்ற இது ஒரு மற்ற நிறுவனங்களையோ தொடர்பு பட்டு இது என்னமா எடுக்கிறதுக்கெல்லாம் போட்டு அவங்கள வற்புறுத்தலுக்கு பிறகு தான் இந்த காணியை, அதாவது 4000 ரூபாய்க்கு வாங்கின காணியை அறவழிக்கு, அதாவது அந்த 3 பேரும் இல்லாமலுக்கு ஏதோ ஒரு விதத்தில் 1,20,000 ரூபா பெறுமதியான காணியாக மாற்றி அறவழி பேரில் எழுதிட்டாங்க. அதே எப்ப எழுதினது 25 வருஷத்துக்கு பிறகு. மக்களுக்கு அன்பளிப்பாக வழங்கினது எப்படி 25 வருஷத்துக்கு முன்னுக்கு. அதுக்கு எந்த விதமான நியாயம் இருக்குங்கிறது எங்களால் புரிஞ்சு கொள்ள முடியல. அதுக்கு பிறகு என்ன வந்திருக்க ஒரு கொஞ்சம் குடும்பங்களும் ஒரு 10 குடும்பத்துக்கு அந்த வீடு தரலாம்ட்டு அந்த நிறுவனம், சுவிஸ் நிறுவனம் எப்படியும் உங்களுக்கு தரதான் வேணும், 10 ரூபா தருவான்னு சொல்லிட்டு இதுக்கு இவங்க பல்வேறு தொல்லை கொடுத்து கடைசியில் இந்த குறிப்பிட்ட குடும்பங்கள் தான் குடும்பங்களுக்கு தான் கொடுக்கப்பட்டு இப்போ வீடு கட்டப்படுது. அதுவும் முதலிலேயே கட்டி முடிக்க வேண்டியது. அந்த சுவிஸ் நிறுவனம் வந்து இந்த அகதிகளை பற்றி கூடுதலான கவனம் செலுத்திச்சுது. இவங்களை அதை கடைசியாக தான் இவங்க அந்த உறுதிக்கெல்லாம் அவர் ஒழுங்கு செய்து அது ரெண்டு பரப்புக்கு 20,000 ரூபா பெருமதியும் போட்டு வாங்கினது ஏக்கர் 4000 ரூபா. அறவழிங்கிற பேரில் அவங்க செய்கிற அராஜகம் இதுதான்.
அதை ஒரு முடிச்சு அறநிலைய பேர் முடிச்சு இந்த காணியை நீங்கள் வழங்கலையே நீங்கள் அதை கைமாற்றவோ எதுவுமே செய்ய முடியாது. ஏனென்றால் நாங்களும் அவர்களை போல கல்லறைகளை நாங்கள் போகிறதுன்றா நாங்கள் எப்பயும் போயிருப்போம். அந்த 6000 ரூபாய் வாங்கி கொண்டு போயிருப்போம். எவ்வளோ லாபம் அந்த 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 சூழ்நிலையில் அந்த 6000 வந்து இன்றைக்கு சில லட்சங்களுக்கு பெருமதியாக தான் வந்துட்டுது. இப்போ ஏன்னா 40,000 ரூபாய் கட்டின விட தான் நாங்கள் இன்றைக்கு 5 லட்சம் ரூபாய்க்கு கட்ட போகிறோம். அப்போ அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு உறுதியை வழங்கிறார். அதாவது அந்த உறுதியை வழங்குறதுக்கு அவங்களுக்கு எந்த விதமான அருகதையும் இல்லைன்னு தான் சொல்லலாம். ஏனென்றால் இது அவங்களுக்குரிய காணி இல்லை, இது எங்களுக்காக பெறப்பட்ட காணி. 3 பேரில் காணி வாங்கினது. அதில் இந்தியாவில் இருந்த ஒரு பெரியார் நினைக்கிறேன், அவர் இப்போ கூட 18,000 ரூபா காசு அனுப்பியிருந்தாராம். வந்ததெல்லாம் பலது பேசப்பட்டது, அப்புறம் தெரிய வந்தது. அப்போ அந்த 18,000 ரூபாய்னா பிறகு எந்த கொஞ்சம் காசு தான் போட்ட காணி. இப்போ காணி சரியாக சொல்ல போனால் அந்த 18,000 ரூபா கொடுத்த அந்த பெரியாருக்கு தான் அந்த காணி சொந்தமானது. அந்த காணி அவருக்கு மாற்றப்பட்டு அவர் மூலியமாக எங்களுக்கு இந்த காணி இலவசமாகவோ என்ன மாதிரியோ வழங்குறது தான் நாங்கள் விரும்புகிறோம்.